Welcome to Sri Vinayaka real estate channel. அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது மாதிரி பாதை வசதி பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இருபத்தஞ்சு அடியிலேருந்து முப்பது அடி அகல பாதை வசதி. மண் ரோடாக இருந்தாலும் டாரஸ் போன்ற அனைத்து வாகனமும் செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல அகலமான ரோடு வசதி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கேட் வசதியோடு கம்பி வேலி வசதியோடு இருக்குது. டோட்டல் ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுமாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இதில் வந்து பெரிய தென்னை மரங்கள் சுமார் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆன தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருநூறு தென்னை மரங்கள் அளவுக்கு இருக்குது. அது வந்து பார்த்திங்கனாக்க கொஞ்சம் பராமரிப்பு சற்று குறைவாக இருக்குது. நம்ம இதில் வாங்கிட்டு நீட்டாக பராமரிப்பு பண்ணி ரெடி பண்ணோம்னா சூப்பரான ஒரு தோட்டமாயிரும். முதலீடு செய்து வச்சாலும் அருமையான ஒரு தோட்டங்க இது. அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடு இது. அதாவது நம்ம ஒரு பண்ணையாள் வச்சாலும் நீட்டாக பார்த்துக்குவாங்க. இந்த இடம் பார்த்திங்கனாக்கா நல்லா நீட்டாக கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. கேட் வசதி ஈசானியத்திலேயே கேட் வசதியெலாம் அமைச்சிருக்காங்க. மற்றபடி இதில் காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா உள்ள அளவுக்கு காப்பில் உள்ள நல்லா தென்னை மரங்கள் இருக்குது. மாமரங்கள் ஃபுல்லாகவே இடையில மாமரங்கள் இருக்குங்க. நம்ம கொஞ்சம் பராமரிப்பு பண்ணோம்னா நல்லா இன்னும் சிறப்பாக காய் வரும். மற்றபடி ஓரளவுக்கு மாமரங்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷம் அளவுள்ள மாமரங்கள் நிறையா இருக்குது. ஒரு ரெண்டரை டு மூணு ஏக்கருக்குள்ளே மா மாந்தோப்பும் வரும். மாந்தோப்பும் தென்னந்தோப்பும் மிக்சிங்கில் இருக்குது. மற்றபடி இடம் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. ஆனால் இந்த லேண்ட் ஓனர் விற்பனையில் இருக்கிறதுனால சரியான முறையில் பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டார். நம்ம நீட்டாக பராமரிப்பு பண்ணோம்னா அருமையான தோப்பாக்கிடலாம் இதை. மற்றபடி இதில் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸு ரெண்டு இருக்குது. ரெண்டு போர் வசதி இருக்குங்க. ஒரு நிலத்தடி நீர் தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இதில் பார்த்திங்கனாக்கா தண்ணீர் வசதி ஓரளவுக்கு இருக்குங்க. நம்ம பத்தலை அப்படின்னு நினச்சோம்னாக்கா கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணோம்னா, ஏன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்ம இன்னொரு அடிஷ்னலாக இன்னொரு போர் ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம்னா போதுங்க. இந்த தோட்டத்துக்கு போதுமான அளவுக்கு தற்போது தண்ணீர் இருக்குது. சப்போஸ் சம்மர் சீசனில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இன்னொரு போர் அடிஷ்னலாக போட்டோம்னா போதுமான அளவுக்கு நீர் கிடச்சிரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணை வீடு இல்லாத ஆடு மாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு, அது இல்லாமல் அது ஒரு ஷெட் வசதியும் அதில் இருக்குங்க. சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட் வசதியோடு இருக்குது. ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அதனால் பவுண்ட்ரி எந்த ப்ராப்ளம் கிடையாது.
பாருங்கள், இதில் உள்ள மாமரம் தான் இதில் பார்த்துட்ருக்குறீங்க. சீசன் இப்போ முடிஞ்சு முடியிற ஸ்டேஜு. அதனால் இப்போது ஓரளவுக்கு அறுவடை முடிஞ்சுது. மீதி ஒன்று ரெண்டு இதில் காய் இருக்குங்க. இன்னும் நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணால் சூப்பரான தோட்டம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு தோப்பாக குறைந்த விலையில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இது தோப்பு ஏழரை ஏக்கரும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்குங்க. பாருங்கள், அருமையான இடம். இடையில பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஓரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா தேக்கு கன்றுகள் வச்சுருக்காங்க. மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தென்னங்கன்றுகள்லாம் ஒரு ரெண்டு வருஷம் அளவு இருக்கும். இந்த அளவு உள்ளது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை ஏக்கர் அளவுக்கு இளங்கன்றுகள் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே மண்ணுலாம் சூப்பர் மண்ணுங்க. அருமையான செம்மண் பூமி, வளமான மண்ணுங்க. நம்ம பராமரிப்பு பண்ணுறதுல தான் இருக்குது இந்த தோட்டம். சிறப்பாக அமைச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா மண்ணெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே உழவு ஓட்டி விட்டு நல்லா நீட்டாக பராமரிப்பு பண்ணால் அருமையான தோப்பாயிடுது. பாருங்கள், கண்ணெல்லாம் நல்லாவே இருக்குது தென்னங்கன்றுகள் எல்லாமே. பாருங்கள், இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. முசு அதாவது தாத்தையங்கார்பேட்டையிலேருந்து முசிறி செல்லும் சாலைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அதாவது தாத்தையங்கார்பேட்டையிலேருந்து சுமார் ஒரு பத்து டு பன்னெண்டு கிலோமீட்டர் வரலாம், அவ்வளோ டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அதனால் நல்ல இடம். தேவைப்படுறவங்க இடத்த பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா நேரடியாக போய் சைட் விசிட் பாருங்கள். முதல்ல சைட் விசிட் பார்த்தீங்கன்னாவே ஓரளவுக்கு, ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி செம்மண், இரண்டு இரண்டு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸுங்க, இரண்டு போர் வசதி, நிலத்தடி நீர் தொட்டி, பண்ணை வீடு, அது இல்லாமல் ஆடு மாடுகள் கட்டி பராமரிக்க அது இல்லாமல் செப்பரேட் ஒரு ஷெட் வசதி, கேட் வசதியோடு நீட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் பராமரிப்பு மட்டும் நம்ம கொஞ்சம் சிறப்பாக பண்ணிக்கணுங்க, அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்ல இடம். ஏன்னா பட்ஜெட்டு இது லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள நீர்த்தேக்க தொட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த தொட்டியில் தண்ணீர் எடுத்து விட்டு நம்ம நீர் பாய்ச்சிக்கிறோம். இது உப்பு தண்ணீர் இல்லைங்க, சூப்பரான நல்ல தண்ணீர் வசதிங்க. தண்ணீர் பிரச்சனை இல்லை. தண்ணீர் பார்த்திங்கன்னா குடித்து பார்த்தோம், நல்லா மினரல் வாட்டர் அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. சந்தேகம் இருந்தால் நீங்களும் வந்து தண்ணீர் குடித்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், ரெண்டு போருமே தற்போது ஓடிட்டுருக்கு. ஒரு போரில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் போட்டிருக்காங்க, ஒன்றில் ஜெட் மோட்ரு இருக்குது. நல்லா இரண்டு போருமே ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக வாங்க, அழைச்சிட்டு போய் சைட்டு விசிட் காமிக்கிறோம். பார்த்துட்டு நேரடியாக ஓனர் அங்கே லோக்கல்லே தான் பக்கத்தில் இருக்கார். அதனால் ரேட்டு நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நம்ம முசிறி வழியாகவும் இந்த லேண்டுக்கு போகலாம், தாப்பேட்டையிலேருந்தும் போகலாம். அதனால் பவித்திரத்துலேருந்தும் போகலாங்க. அதனால் தட வசதி எந்த பிரச்சனை இல்லை. இப்படி நேராக தொட்டியத்துலேருந்து இந்த ரேஞ்ச் இந்த இடத்துக்கு ரீச் ஆகிடலாங்க. அதனால் எந்த பக்கம் போனாலும் இந்த லேண்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு பாதை வசதி நீட்டாக இருக்குது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.